Hello guys, welcome to my channel S and S Home Cooking. நாம் இன்றைக்கி verkadalai vengayam chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்காக ஒரு ஃப்ரை பேனில் ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இது ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துட்டு நம்ம காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை கை அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது ஒன்று ரெண்டாக கட் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிட்டு இருக்கும்போதே இதில் ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் புளி சேர்த்த போகிறோம் அப்படிங்கிறதுனால இந்த சைஸில் ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை கை அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவன தேங்காயாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஆஃப் பண்ணி ஆற விட்டுறலாம். இப்போ ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா வேர்க்கடலை, அதில் இருக்கிற தோலெல்லாம் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரெடியான வேர்க்கடலைங்க நம்ம இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆல்ரெடி வதக்கி ஆற வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம்லாம், அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுடுங்க. இப்போ தாளிக்கிறதுக்காக அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் வரைக்கும் உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய், ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி இட்லியோ தோசையோ என்ன பிடிக்குமோ அதை செஞ்சு அது கூட இதை தொட்டு சாப்பிடாம அள்ளி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்றைக்கி நாங்கள் கல் தோசை தான் செஞ்சோம். கல் தோசை கூட அப்படியே அள்ளி சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருந்தது. உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களை வந்து சேரும். பாய்.